வணக்கம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் கம்மாபுரம் ஒன்றியத்துக்குட்பட்ட சு கீனனூர் கிராமத்தில் மர்ம நபர்களால் குடிநீர் தொட்டியில் ரசாயன எண்ணெய் கலக்கப்பட்டுள்ளது. இதனை கண்ட பொதுமக்கள் கம்மாபுரம் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் கம்மாபுரம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு நேரடியாக வந்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் இதனால் அக்கிராம மக்கள் குடிக்க தண்ணீர் இல்லாமல் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்று தண்ணீர் கொண்டு வரும் அவல நிலை உள்ளது. மேலும் இச்சம்பவத்தை கேள்விப்பட்ட தமிழக வெற்றிக் கழக கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு எம் கே ஆனந்த் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கினார்.
சுட வச்சு குடிங்க. ஆ? இல்லை, அதுதான் என்ன இருந்தாலும் சுட வச்சு குடிங்க தண்ணி. நோய் நோய் அந்த எந்த தண்ணியாக இருந்தாலும் சரிதான்.
தண்ணி காலைல தான் அந்த மோட்டர் போய் பிடிச்சிட்டு வந்தோம்.
அவருடன் மாவட்ட இணைச் செயலாளர் திரு பன்னீர்செல்வம் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜ்குமார் மற்றும் பல நிர்வாகிகள் இருந்தனர். இதையடுத்து சு கீனனூர் கிராம மக்களுக்கு புதிய நீர்த்தேக்க தொட்டி அமைத்திட வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை விடுத்தனர். அது மட்டுமில்லாமல் குற்றம் செய்தவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்று காவல்துறையிடம் வேண்டுகோள் விடுத்தனர்.